Power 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 power. இவனுக்கு தான் செய்யுங்களேன் பவர்.
தலையால் சுவற்றில் இடித்து தன்னுடைய பவரை காட்டிக் கொண்டிருக்கும் இவர்தான் போலீசில் சிக்கிய போலி போதகர் ஷிபு எஸ் நாயர்.
യേശുവിന്റെ നാമത്തിൽ. ഓ റികലബല ബൗട്ടല ബല ബല ശബ്ദുറിക്കുവാരവ. യേശുവിന്റെ നാമത്തിൽ ഇപ്പോൾ തന്നെ ഓ നിന്നെ വിടുവിക്കുവാൻ ശക്തനായവൻ യേശുവിന്റെ നാമത്തിൽ. ഓ റികല ബല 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 ബൗട്ടാലിയ യേശുവിന്റെ അധികാരമുള്ള നാമത്തിൽ.
தமிழக கேரள எல்லையை ஒட்டி உள்ள குமரி மாவட்ட கடலோர கிராமங்களில் தனிமையில் வசிக்கும் நோய்வாய்ப்பட்ட ஏழை பெண்களை குறிவைத்து கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தை சேர்ந்த ஷிபு எஸ் நாயர் என்ற போதகர் தொடர்ச்சியாக நகை பணம் பறித்து வந்தார். பெண்களிடம் தன்னை தேவனின் தூதர் என்று கூறி ஏழ்மையை போக்குவதற்கு உதவி செய்வதாகவும் நோய்களை குணமாக்க போதகம் செய்வதாகவும் கூறி நாடகமாடி அவர்களிடம் இருந்து பணம் நகைகளை ஏமாற்றி வாங்கிச் செல்வதை வாடிக்கையாக கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஷிபு நாயர் மீது கொல்லங்கோடு, நித்திரவிளை மற்றும் புதுக்கடை காவல் நிலையங்களில் ஏராளமான புகார்கள் இருந்து வந்த நிலையில் கேரளாவின் பல்வேறு பகுதிகளிலும் இதே போன்ற கைவரிசைகளில் ஷிபு நாயர் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் ஷிபுவை கேரள மாநிலம் கோட்டயம் போலீசார் சுற்றி வளைத்தனர். தன்னிடம் உள்ள பட்டன் கத்தியை வைத்து படம் காண்பித்த அவனை மடக்கி பிடித்து போலீசார் காவல் நிலையம் அழைத்து சென்றனர். தன்னுடைய ஜெப வலிமையை காட்டுவதாக கூறி சுவற்றில் தலையால் மூர்க்கத்தனமாக மோதிய ஷிபு நாயரை உள்ளே இழுத்துச் சென்ற போலீசார் தலையில் ஹெல்மெட் ஒன்றை அணிவித்து வெளியே அழைத்து வந்தனர். தனது மோசடி போதனைகள் அம்பலமானதால் கைவிலங்கோடு அமர வைக்கப்பட்ட ஷிபு நாயரிடம் ஏழை மக்களிடம் எவ்வாறு போதகம் செய்து நம்ப வைப்பாய் என்று போலீஸ்காரர் ஒருவர் கேட்டதும் தனது லபலபலபலபா மந்திரத்தை கூறி நடித்து காட்டினார் ஷிபு நாயர்.
ആൾക്കാരെ മോട്ടിവേറ്റ് ചെയ്യുന്നു.
ഇപ്പൊ ഞാൻ
ആ ഞാൻ പറഞ്ഞത്.
യേശുവിന്റെ നാമത്തിൽ. ഓ റികലബല ബൗട്ടല ബല ബല ശബ്ദുറിക്കുവാരവ. യേശുവിന്റെ നാമത്തിൽ ഇപ്പോൾ തന്നെ ഓ നിന്നെ വിടുവിക്കുവാൻ ശക്തനായവൻ യേശുവിന്റെ നാമത്തിൽ. ഓ റികല ബല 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 ബൗട്ടാലിയ യേശുവിന്റെ അധികാരമുള്ള നാമത്തിൽ. ബൗട്ടാലിയ റികാരബ ബൗട്ടാലിയ ജാരാബ യേശുവിന്റെ നാമത്തിൽ.
கடவுள் பெயரை கூறி சம்பாதிக்கும் இது போன்ற நம்பர் ஒன் டுபாக்கூர் போதகர்களிடம் மக்கள் உஷாராக இருக்க வேண்டும் என்பதே காவல்துறையினரின் அறிவுறுத்தலாக உள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக மார்த்தாண்டம் செய்தியாளர் அனீஷ் மற்றும் வேல்ராஜ்.
ഓ റികലബല ബൗട്ടലബല ബല ശബ്ദുറിക്കുവാരവ.